வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 213 காண்போமா? பரத வம்சம். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். பரதனின் மகனான விததரின் மகன் மன்யு. மன்யுவிற்கு பிருகச்சத்ரர், ஜெயன், மகாவீரியர், நரன், கர்கர் என 5 மகன்கள் பிறந்தனர். இந்த ஐவரில் நரன் என்பவருக்கு சங்கிருதி என்ற பெயருடைய ஒரு மகன் இருந்தான். பரீட்சித்து மன்னனே, சங்கிருதிக்கு குரு, ரந்திதேவர் என்ற இரு மகன்கள் இருந்தனர். ரந்திதேவர் மிகவும் புகழ்பெற்று விளங்கினார். பூவுலகில் மட்டுமின்றி அவர் தேவர்களாலும் புகழப்பட்டார். ரந்திதேவன் உதவி கேட்டு தன்னை நாடி வந்தவர்களுக்கு அனைத்தையும் தானமாக வழங்கிவிட்டார். இதனால் அவர் தனது குடும்பத்தினருடன் உண்ண உணவும் அருந்த நீரும் கூட இல்லாத நிலையை அடைந்தார். ஒரு முறை 48 நாட்கள் உபவாசம் இருந்து விரதத்தின் முடிவில் அவருக்கு உண்பதற்கு சிறிது உணவு, நீர் போன்றவை பகவானின் அருளால் கிடைத்தன. தன் குடும்பத்தினருடன் சாப்பிட முற்பட்ட பொழுது ஒரு அந்தணர் அங்கு அதிதியாய் வர அனைத்து உயிரினங்களிடத்தும் பகவானை காணும் இயல்புடையவர் ரந்திதேவர். அதனால் தன்னிடம் உள்ள உணவில் ஒரு பகுதியை அதிதிக்கு வழங்கிவிட்டார். மீதமுள்ள உணவை உண்ணலாம் என்று நினைத்த பொழுது அங்கு வந்த கீழ்மகன் ஒருவன் பிச்சை வேண்டி நின்றான். உடனே எந்தவித யோஜனையும் இல்லாமல் கையில் இருந்த உணவை அவனுக்கு அளித்து விட்டார். இப்பொழுது அவர்களுக்கு குடிப்பதற்கு சற்று நீர் மட்டுமே மிஞ்சி இருந்தது. அந்த சமயத்தில் அங்கு வந்த ஒரு சண்டாளன் குடிக்க தண்ணீர் வேண்டும் என்று கேட்க அதையும் கொடுத்து விட்டார். ரந்திதேவர் தன் நிலையை பற்றி வருந்தவில்லை. தன்னை நாடி வருபவர்களுக்கு எப்பொழுதும் இல்லை என்று சொல்லாமல் இருக்க உணவு மட்டும் இருந்தால் போதும். உணவு பெற்று உண்பவர் அடையும் மகிழ்வை விட ஆனந்தம் உலகில் வேறு ஏதும் இல்லை என்று எண்ணினார். முதலில் வந்த அதித்தி, பிறகு வந்த கீழ்மகன், கடைசியாக வந்த சண்டாளன், இவர்கள் மூவருமே பிரம்மா, சிவன் மற்றும் தேவர்களாக காட்சி தந்தனர். ரந்திதேவரை சோதனை செய்வதற்காகவே அப்படி வந்திருந்தனர். ரந்திதேவனின் கொடைத்தன்மையையும் பக்தியையும் பாராட்டி அவருக்கு சகல செல்வங்களையும் அளித்துவிட்டு சென்றனர். அனைவருக்கும் தான தர்மங்களை செய்து பெருமையுடன் வாழ்ந்தார் ரந்திதேவர். தர்மத்தை காத்து வந்தார். பரமபக்தனாகிய இவர் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து கடைசியில் பரமபதத்தை அடைந்தார். ரந்தி மகாராஜனின் கொள்கையை பின்பற்றியவர்கள் பகவானுடைய தூய பக்தர்களாகி சிறந்து விளங்கினர். கற்கரிலிருந்து சினி என்ற மகன் பிறந்தார். அவரது மகன் கார்க்கியர். இவர் ஒரு சத்திரியராக இருந்த போதிலும் அவரிலிருந்து ஒரு பிராமண வம்சம் தோன்றியது. அவருக்கு மகாவீரியர் பிறந்தார். அவருடைய மகன் துரிதக்ஷயன். அவருடைய மகன்கள் திரையாருணி, கவி, புஷ்கராருணி. 3 மகன்களும் பிராமணர்களின் அந்தஸ்தை பெற்றனர். பிரகச்சத்திரருக்கு ஹஸ்தி என்றொரு மகன் பிறந்தான். இவர்தான் ஹஸ்தினாபுரத்தை நிறுவியவர். ஹஸ்தி மகாராஜனுக்கு அஜமீடன், துவிமீடன், புருமீடன் என்று 3 மகன்கள் பிறந்தனர். ஸ்ரீமத் பாகவதம். அஜமீடோ ச புரமீடஸ்ச ஹஸ்தினக அஜமீடஸ்ய வம்சயாஹ சுப்ரியமேதாதயோ த்விஜஹ. அஜமீடனின் வம்சத்தில் வந்தவர்கள் அனைவரும் பிராமண அந்தஸ்தை பெற்றனர். இந்த ஸ்லோகம் பிராமணர், சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்திரர் ஆகியவற்றை கொண்ட சமூக பிரிவுகள் குணங்களுக்கும் செயல்களுக்கும் ஏற்ப தீர்மானிக்கப்படுகின்றன என்ற பகவத்கீதையின் கூற்றை உறுதி செய்கிறது. குணகர்ம விபாகச்சக. சத்திரியரான அஜமீட வம்சத்தினர் அனைவரும் பிராமணர்களாயினர். இதற்கு காரணம் அவர்களது குணங்களும் செயல்களுமே ஆகும். சில சமயங்களில் பிராமணர்களின் மகன்களோ அல்லது சத்திரியர்களின் மகன்களோ வைசியராவதுண்டு. பிராமணா வைசியதாம் கதாக. ஒரு சத்திரியர் அல்லது ஒரு பிராமணர் ஒரு வைசியரின் கடமையை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நிச்சயமாக வைசியராகவே கருதப்படுகிறார். கிருஷி கோரஷ்ய வாணிஜ்யம். பிறப்பால் வைசியராக பிறந்து ஒருவர் பிராமண கொள்கையினை கடைபிடிப்பாரேயானால் அவர் பிராமணராகவே கருதப்படுகிறார். இது எஸ்ய யல்லட்சணம் பிராக்தம்ஹ நாரத முனிவரால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சமூக பிரிவினர்களான பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் ஆகியோர் அவர்களுடைய குணங்களுக்கேற்ப தீர்மானிக்கப்படுகின்றனர். பிறப்பு முக்கியமல்ல, குணம்தான் முக்கியம். குணம் இவற்றை தீர்மானிக்கின்றது. அஜமீடருக்கு பிரகதிஷு என்றொரு மகன் இருந்தார். அவருடைய மகன் பிருகத்தனு. அவருடைய மகன் பிருகத்காயர். பிருகத்காயரின் மகன் ஜெயத்ரதன். அவருடைய மகன் விசதர். விசதரின் மகன் சியேனஜித். சியேனஜித்தின் மகன்கள் ருசிராஸ்வர், திருடகனு, காசியர், வத்சர். ருசிராஸ்வரின் மகன் பாரார். பாராரின் மகன்கள் பிருத்துசோனர், நீபர். நீபருக்கு 100 மகன்கள் இருந்தனர். இவர் தன்னுடைய மற்றொரு மனைவியின் மூலம் பிக்மதத்தர் என்ற மகனை பெற்றார். இவர் சிறந்த யோகி ஆவார். இவருடைய மகன் விஸ்வக்சேனர். விஸ்வக்சேனர் மாமுனிவரான ஜைகீஷவ்யரின் உபதேசங்களை பின்பற்றி அஷ்டாங்க யோக முறையை பற்றி விரிவான ஒரு வர்ணனையை தொகுத்தார். இவருடைய மகன் உதட்சேனர். அவருடைய மகன் பல்லாடர். இவர்கள் அனைவருமே பிரகதீஷுவின் வம்சத்தினர் எனப்படுவர். துவமீடரின் மகன் யவீனரர். அவருடைய மகன் கிருதிமான். கிருதிமானின் மகன் சத்யத்ருதி. அவருடைய மகன் திருடநேமி. அவருடைய மகன் சுபார்ஸ்வர். சுபார்ஸ்வருக்கு சுமதி என்ற மகன் பிறந்தான். சுமதிக்கு சன்னதிமான் என்ற மகனும் அவருக்கு கிருதியும் பிறந்தனர். கிருதி பிரம்மாவிடமிருந்து யோக சக்தியை பெற்று சாமவேதத்தின் பிராய்ச்சிய சாம ஸ்லோகங்களை சேர்ந்த 6 சம்ஹிதைகளை கற்பித்தார். கிருத்தியின் மகன் நீபர். நீபரின் மகன் உத்கிராயுதர். அவரது மகன் க்ஷேம்யர். அவரது மகன் சுவீவீரர். அவரது மகன் ரிபுஞ்சயர். அவரது மகன் பகூரதர்.
புருமீடருக்கு மகன்கள் இல்லை. அஜமீடருக்கு அவரது மனைவி நளினி என்பவரின் மூலமாக நீலன் என்றொரு மகன் பிறந்தான். நீலனின் மகன் சாந்தி, சாந்தியின் மகன் சுசாந்தி, அவருடைய மகன் புருஜன், புருஜனின் மகன் அர்கன், அர்கனின் மகன் பர்மியாஸ்வர். அவருடைய மகன்கள் முத்கலர், யவீனரர், பிருகத்விஸ்வர், காம்பில்வர், சஞ்சயர் என ஐவராவர். இவர்கள் அனைவரும் தந்தையிடமிருந்து ராஜ்ய பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். இவர்கள் பாஞ்சாலர்கள் என்று அறியப்பட்டனர். முத்கலரிலிருந்து மௌத்கல்யர்கள் என்ற பிராமண வம்சம் வந்தது. பர்மியாஸ்வரின் மகனான முத்கலருக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் என இரட்டை குழந்தைகள் பிறந்தனர். ஆண் குழந்தைக்கு திவோதாசர் என்றும் பெண் குழந்தைக்கு அகலிகை என்றும் பெயரிடப்பட்டது. அகலிகையின் கணவரே கௌதம ரிஷி. இவரது புத்திரன் சதானந்தராவார். சதானந்தரின் மகன் சத்யத்ருதி. இவர் வில்வித்தையில் சிறந்தவராவார். இவருடைய மகன் சரத்வான். சரத்வான் ஊர்வசியை சந்தித்த பொழுது அவள் மீது கொண்ட காதலால் அவருடைய தேஜஸ் அங்கிருந்த நாணல் புல்லின் மீது விழுந்து சர்வ மங்களங்களை தரக்கூடிய இரு குழந்தைகள் பிறந்தன. அவற்றில் ஒன்று ஆண் குழந்தை, மற்றொன்று பெண் குழந்தை. சாந்தனு மகாராஜன் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றிருந்த பொழுது இவ்விரு குழந்தைகளையும் கண்டெடுத்தார். இரக்கத்துடன் தன்னுடைய இல்லத்திற்கு எடுத்துச் சென்றார். இதன் காரணமாக ஆண் குழந்தைக்கு கிருப என்றும் பெண் குழந்தைக்கு கிருபி என்றும் பெயரிடப்பட்டது. கிருபியே பிறகு துரோணாச்சாரியாரின் மனைவியானாள். பரத வம்சம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. இதனைத் தொடர்ந்து வரும் வம்சம் அஜமீடரின் வம்சம். இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 214 காண்போமா? நன்றி, வணக்கம்.